வணக்கம். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் முதல் நாள் தெப்பல் உற்சவம் வெகு விமர்சை. வண்ண வண்ண மின் விளக்குகளால் ஜொலி ஜொலிப்பாக பல்வேறு மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பலில் ஏலவார்குழலி அம்பாளுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய ஏகாம்பரநாதர் உற்சவர் திருக்குளத்தில் தெப்பலில் மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்த ஏகாம்பரநாதரை ஓம் நமச்சிவாய என்ற பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டுகளித்து சுவாமி தரிசனம். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உலக புகழ் பெற்றதும் பஞ்சபூத ஸ்தலங்களில் மண் ஸ்தலமாக விளங்குகின்ற அருள்மிகு காஞ்சி ஸ்ரீ ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான தெப்பல் உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்றது. குறிப்பாக இவ்வாண்டு அண்மையில் கும்பாபிஷேகம் நடந்தேறிய நிலையில் புதுப்பொலிவுடன் புனரமைக்கப்பட்ட கோவில் திருக்குளத்தில் பல்வேறு வண்ண வண்ண மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஜொலி ஜொலித்த தெப்பலில் ஏலவார்குழலி அம்பாளுடன் சிறப்பு அலங்காரத்தில் ஏகாம்பரநாதர் உற்சவர் எழுந்தருளி திருக்குளத்தில் மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். அப்பொழுது அதிர் வேட்டுகள் வெடிவெடிக்க, மேள தாள நாதஸ்வர மங்கள இசை இசைக்க திருக்குளத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமச்சிவாய என்ற பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு சுவாமியை தரிசனம் செய்து ஏகாம்பரநாதரை வேண்டி விரும்பி வழிபட்டு பக்தி பரவசம் பொங்க தெப்பல் உற்சவத்தை கண்டு ரசித்தனர். இந்த தெப்பல் உற்சவத்தில் காஞ்சிபுரம் மாநகரம் மட்டுமன்றி சுற்று வட்டார பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு ஏகாம்பரநாதரின் பேரருளை பேரின்பமாக பெற்றுச் சென்றனர். மேலும் தெப்பல் உற்சவத்தை ஒட்டி காஞ்சிபுரம் தீயணைப்பு படை வீரர்களும் போலீசாரும் கோவில் நிர்வாகத்துடன் இணைந்து சிறப்பாக ஈடுபட்டிருந்தார்கள். அண்மையில் ஏகாம்பரநாதர் கோவில் கும்பாபிஷேகம் முடிவுற்று மீண்டும் புதுப்பொலிவுடன் நடைபெற்ற இந்த தெப்பல் உற்சவத்தை காண வழக்கத்தை விட அதிகமாக பக்தர்கள் திரண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் K. Mitheshkumar மற்றும் ஐயம்மாள்.